Hi guys, அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. நம்ம சேனலுக்கு வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா bigg boss வீட்டுக்குள்ள கிராண்ட் ஃபினாலே முடிஞ்சிச்சு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா வெற்றியாளராக வந்து திவ்யா கணேஷ் தான் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. ஏன்னா அதிகப்படியான ஓட்டுகள் அடிப்படையில் அவங்க தான் வெற்றி, இந்த போட்டியோட வெற்றியாளராக அமைஞ்சிருக்காங்க. அதே போல் இந்த போட்டியோட ரன்னராக வந்து நம்ம சபரிநாதன் அவர் தான் வந்து ரன்னராக வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. அதே போல் கடைசி நிமிடங்கள் வரைக்கும் கொஞ்சம் ஒரு சஸ்பென்ஸான மூமெண்ட்ஸால் தான் இந்த கிராண்ட் ஃபினாலே வந்து நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஸ்டார்டிங்லேயே வந்து கமருதீன் அவர் வந்து என்ட்ரி கொடுத்தாரு. இதுக்கு முன்னாடி ரெட் கார்டு போனவங்க வந்து பெரும்பாலும் வர வாய்ப்புகள் கம்மி தான். பட் இவங்க வந்திருக்காங்க. அதே போல் வந்த கமருதீன் வந்து ஆடியன்ஸ் கூட கனெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பயங்கரமாக welcome பண்ணாங்க. அதே போல் மற்ற ஹவுஸ்மேட்ஸுமே ஏற்றுக்கிட்டாங்க, எல்லாருமே பேசினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் எவிக்ட் பண்ணக்கூடிய அந்த 4 பேரில் ஒருத்தர் எவிக்ட் பண்ணும்போது அரோராவை எவிக்ட் பண்ணாங்க. அரோரா அவங்களும் கிட்டத்தட்ட இவ்வளோ நாள் இந்த வீட்டுக்குள்ளே வந்து அவங்களோட நேம் எல்லாம் சேஞ்ச் பண்ணி வேற ஒரு விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. அவங்க ஃபர்ஸ்ட் எவிக்ஷன் வெளியே பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த டாப் 3 கண்டஸ்டன்ஸுமே மேடைக்கு கூட்டு வந்தாங்க. மேடைக்கு கூட்டு வந்ததில் அந்த டாப் 2 கண்டஸ்டன்ஸாக மாற்றுறதுக்காக அங்கே வந்து ஒரு எவிக்ஷன் நடந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் வந்து போர்டில் வந்து ஒரு இமேஜ் வரைஞ்சிருப்பாரு. அந்த இமேஜில் யார் ஃபேஸ் தெரியுதோ அவங்க தான் எவிக்ஷன் அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது அதில் விக்கல்ஸ் விக்ரமோட ஃபேஸ் தான் இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால இந்த bigg boss சீசனோட அந்த செகண்ட் ரன்னர் அப் அப்படிங்கிற மாதிரி தான் விஜய் சேதுபதி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருப்பாரு. அவங்க வந்து எவிக்ஷன் ஆகியிருப்பாரு. இப்போ கடைசி ஃபைனலில் இவங்க 2 பேர் தான் இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் இந்த சமயத்துல தான் பார்வவை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. இன்னொரு நபருமே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்வதி என்ட்ரி கொடுக்காங்க. பார்வதி உள்ள வந்ததுமே பயங்கரமான கரகோஷங்கள், மக்களுக்கு நன்றி சொல்றாங்க. அதே நேரத்துல வந்து நான் வந்து இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு இந்த மக்கள் தான் உதவியா இருந்தாங்க, நான் இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணிட்டேன், பட் இந்த மக்கள் வந்து என்னை ஏற்றுக்க மாட்டாங்களோ அப்படின்னு நினைச்சேன், பட் நான் அதிலிருந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் நல்லாவே நிறைய விஷயங்கள் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் சாண்ட்ராவும் வந்தாங்க. சாண்ட்ராவும் பார்வதியும் மன்னிப்பு கேட்டு 2 பேரும் அவங்களோட அன்பை பரிமாறினாங்க. அதுக்கப்புறம் நம்ம சாண்ட்ரா வந்து நான் வந்து என்னோட தங்கச்சியை தான் பார்வதியை பார்த்தேன், பட் இந்த வீட்டுக்குள்ள வந்து எல்லாருமே என்னை வந்து வெளியே போயிடுவான்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு நம்பிக்கை கொடுத்த ஒரே ஆள்னா பார்வதி தான், பட் இந்த விஷயம் நடந்துருச்சு, சரி ஓகே, பட் ஓகே இதுக்கப்புறம் நாங்கள் ஒன்றா தான் இருப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபைனலிஸ்டாக கையை தூக்குற டைமிங்கில் நம்ம திவ்யாவை தான் தூக்க போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் நடந்துட்டு இருக்கும் நேரத்தில் ஒரு சின்ன சஸ்பென்ஸுமே கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஏவி அந்த ப்ரோக்ராம் நடத்தக்கூடியவங்க எல்லாமே உள்ளே வந்துட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் பேசிட்டு அதுக்கப்புறமா ஃபைனலி கையை தூக்குறாங்க. தூக்குனதும் பயங்கரமான சந்தோஷம், அவங்களுக்கே ஷாக் ஆகிட்டாங்க திவ்யா. பட் அவங்க நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறாங்க. இது வரைக்கும் அவங்களுக்கு எந்த அவார்ட்ஸுமே கிடைச்சதில்லை, பட் இதுதான் என்னோட லைஃபோட ஃபர்ஸ்ட் அவார்ட்ஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சபரியுமே வந்து நம்ம திவ்யா வெற்றி பெற்றதுக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதே போல் அவங்களோட ஃபேமிலி கிட்ட எல்லாருமே பேசி அதே போல் கடைசி அந்த வீட்டில் இருக்கக்கூடிய மொத்த அந்த ஃபைனலிஸ்ட் அந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்குமே வந்து விஜய் சேதுபதி அவரே வந்து அவரோட செலவுலேயே வந்து ஒவ்வொருத்தருக்குமே சின்ன சின்ன அவார்ட்ஸ் கொடுத்தாங்க. அந்த அவார்ட்ஸுமே எல்லாருமே கொடுத்ததுக்கு அப்புறமா மொத்தமாக கடைசியாக எல்லாருமே வந்து குரூப்பாக ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. அதே போல் இந்த bigg boss சீசன் இதோட முடிகிறது அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி சொல்லிட்டு உங்களை அடுத்த சீசன் 10ல சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. இதுதான் இன்னைக்கு நடந்த நிறைய சுவாரஸ்யமான நிகழ்வுகள். பார்க்க கொஞ்சம் நல்லாவே இருந்துச்சு. நீங்கள் எத்தனை பேர் இன்னைக்கான கிராண்ட் ஃபினாலே பார்த்துருந்தீங்க? உங்களுக்கு பிடிச்சிருந்தா இல்லையாங்கிறத சொல்லுங்க. அதே போல் திவ்யா கணேஷ் வந்து டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல் பார்வதி அண்ட் கமருதீன் அவங்களுமே வந்திருந்தாங்க. சாண்ட்ரா, நிறைய விஷயங்கள் நடந்துச்சு. அதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. அதே போல் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.